வணக்கம். நீங்க நான் ரொம்ப உறுதியா நம்புறீங்கல்ல, ஒரு ஆள் உங்க கண்களுக்கு பின்னாடி இருந்து உலகத்தை பார்க்கற மாதிரி ஒரு உணர்வு, அது ஒருவேளை உண்மையிலே இல்லைன்னா என்ன நினைப்பீங்க?
ஆமா.
சுய அடையாளம், உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் பத்தின உங்களோட எல்லா புரிதலும் ஒரு பெரிய மாயையா இருந்தா?
இது கேட்கவே கொஞ்சம் இதா இருக்குல்ல?
ஆமா. உண்மையான கவனிப்பவர், அந்த அப்சர்வரை கண்டுபிடிக்கிறது உங்க வாழ்க்கைய மொத்தமா மாத்துனா எப்படி இருக்கும்? இதுதான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போற விஷயம்.
ஆமா. நாம இன்னைக்கு ஒரு யூடியூப் வீடியோவை ஆதாரமா வச்சு பேச போறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா இது நவீன நரம்பியல் கண்டுபிடிப்புகள், அப்புறம் கான்ஷியஸ்னஸ் பத்தின ஆராய்ச்சி. அதோட இதே விஷயத்த ஆயிரக்கணக்கான வருஷமா வேற வேற மாதிரி சொல்லிட்டு வர பழங்கால ஞான மரபுகள், இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பாக்குது.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நானுங்கிறது உண்மையே மூளையால கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயதானா? அப்படி இருந்தா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான கவனிக்கும் தன்மை, அந்த அவேர்னஸ், அது என்ன? இதான் நம்ம ஆராய போறோம்.
சரி, இத விரிவா பார்க்கலாம். இதுல எனக்கு பிடிச்ச விஷயமே, இது வெறும் தத்துவ மாதிரி இல்லாம உண்மையான அறிவியல் சோதனைகள், நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது, அப்புறம் பழங்கால அனுபவ உண்மைகள், இது எல்லாத்தோடையும் சம்பந்தப்பட்டது.
ஆமா.
ஒருவேளை அறிவியல் சுய அங்கீகாரம்னு சொல்ற ஒரு விஷயமே ஒரு பெரிய தப்பு புரிதலோட ஆரம்பமா இருக்குமோ?
நல்ல கேள்வி.
நாம முதல்ல ஒரு பிரபலமான லேப் சோதனையிலிருந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா? சிம்பான்சி வச்சு செஞ்சது.
ஆமா, அந்த சிவப்பு புள்ளி சோதனை.
அதேதான். மயக்கத்திலிருந்து எந்திரிச்ச ஒரு சிம்பான்சி கண்ணாடியில தன்னை பாக்குது. நெத்தியில ஒரு சிவப்பு புள்ளி இருக்கிறத பாக்குது. ஆச்சரியம் என்னன்னா, அது கண்ணாடியில இருக்கிற உருவத்தை தொடாம நேரா தன்னோட நெத்திய தொடுது. இது அறிவியல் உலகம் சுய அங்கீகாரம், செல்ஃப் ரெக்கக்னிஷன் சொல்லுது. தன்னைத்தானே அடையாளம் கண்டுக்கிறது. இது ஒரு பெரிய படி மாதிரி சொல்றாங்க. ஆனா ஒருவேளை இந்த அங்கீகாரம் தான் நாம தேடுற அந்த நான்கிற மாயையோட முதல் படியா?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
கண்ணாடியில நம்மள பாக்குற அந்த நொடிதான் நிஜத்துக்கும் நாம உருவாக்குற பிம்பத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை மறக்க ஆரம்பிக்கிற இடமா?
மிக சரியான கேள்வி. இது நாம ஒவ்வொரு நாளும் கண்ணாடியில நம்மள பாக்குற சடங்கு மாதிரி தான் இல்லையா? காலையில எழுந்து கண்ணாடிய பார்க்கும்போது நேத்து இருந்த அதே ஆள், ஒரு தொடர்ச்சியான அடையாளம், அத பாக்குறதா கற்பனை பண்றோம்.
ஆமா.
அந்த முகம் ரொம்ப பழக்கமான மாதிரி தெரியும். அந்த கண்கள்ல நீங்க நம்புற எல்லாமே இருக்கிற மாதிரி தோணும். உங்க வரலாறு, உங்க ஆளுமை, கனவுகள் எல்லாம். ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சா உண்மையில அங்க பாக்குறது யாரு? இல்ல எது?
எது?
இந்த கேள்விதான் நம்மள ரொம்ப ஆழமான இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. அந்த அங்கீகாரம், இதுனா அப்படின்னு சொல்ற அந்த திறமை, அது ஒருவேளை சுயத்தை கண்டுபிடிக்கிறது இல்லையோ, அதுக்கு பதிலா சுயத்தை பத்தின ஒரு கதைய, ஒரு பிம்பத்தை உருவாக்குற வேலையா இருக்குமோ?
ஆமா, அந்த கதைங்கிற வார்த்தை முக்கியம். இது நம்மள டாக்டர் மைக்கேல் கசானிகாவோட பிளவுபட்ட மூளை, ஸ்பிளிட் பிரெயின் நோயாளிகளை பத்தின ஆராய்ச்சிக்கு கூட்டிட்டு போகுது.
அது ரொம்ப ஆச்சரியமான ஆராய்ச்சி.
வலிப்பு நோயை கட்டுப்படுத்த மூளையோட ரெண்டு பக்கத்தையும் இணைக்கிற கார்பஸ் கலோசத்தை துண்டிச்ச நோயாளிகள் கிட்ட அவர் செஞ்ச சோதனைகள் பிரமிப்பா இருந்துச்சு. இணைப்பு துண்டான பிறகு ஒரே மண்டையோட்டுக்குள்ள ரெண்டு தனித்தனி உணர்வு நிலை வேலை செய்யற மாதிரி தோணுச்சு.
ஆமா, ரெண்டு தனி ஆள் மாதிரி.
ஒரு கை செய்யறதை இன்னொரு கை தடுக்கிற அளவுக்கு ஒரே உடம்புல ரெண்டு வேற வேற விருப்பம், ரெண்டு மனசு இருக்கிற மாதிரி. அப்போ உண்மையான நீங்க யாரு? லாஜிக்கலா யோசிக்கிற இடது மூளையா, இல்ல கிரியேட்டிவா இருக்கிற வலது மூளையா?
இல்ல ரெண்டுமா? இல்ல இதுக்கும் மேல ஏதாச்சும் இருக்கா?
இல்ல இது ரெண்டும் இன்னும் ஆழமான, இன்னும் புரியாத ஏதோ உன்னோட வெளிப்பாடுகளா?
இது உங்க நான் அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு திடமான ஒரே விஷயம் இல்லைன்னு காட்டுது. அதுக்கு பதிலா அது பல போட்டி போடுற, சில சமயம் ஒத்துழைக்கிற ஒரு மாதிரி தற்காலிக கூட்டமைப்பா இருக்கலாம்.
சரி.
இங்கே எது இன்னும் ஆழமாகுது பாருங்க. டாக்டர் பெஞ்சமின் லிபேட்டோட பிரபலமான சோதனைகளை எடுத்துக்குவோம்.
ஓ, அந்த விரல் அசைக்கிற சோதனை.
அதேதான். ஒரு செயலை செய்யணும், உதாரணமா விரலை அசைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நனவா கான்ஷியஸ்லி உங்க மனசுல தோன்றதுக்கு சுமார் அரை வினாடிக்கு முன்னாடியே.
அரை வினாடிக்கு முன்னாடியா? அப்போ?
ஆமா, அதுக்கு முன்னாடியே மூளையோட குறிப்பிட்ட பகுதியில நரம்பியல் செயல்பாடு தொடங்கிடுதுன்னு அவர் கண்டுபிடிச்சார்.
நம்பவே முடியலையே.
அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்க நான் இப்போ என் விரலை அசைக்க முடிவு செஞ்சேன்னு உணர்றதுக்கு முன்னாடியே உங்க மூளை அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
அப்போ அந்த நான் முடிவு செஞ்சேங்கிற உணர்வு,
அது மூளை ஏற்கனவே வேலையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வர்ற ஒரு பின் யோசனை மாதிரி தான், ஒரு ஆஃப்டர் தாட். அந்த முடிவை எடுத்தது நீங்க நினைக்கிற நான் இல்ல.
இது நம்ம சுய கட்டுப்பாடு, ஃப்ரீ will பத்தின மொத்த தாரணையுமே கேள்வி கேக்குதே.
ஆமா, கண்டிப்பா. நாம சுயமா முடிவெடுக்கிறோம்னு ரொம்ப வலுவா நம்புறோம் இல்லையா? அது ஒருவேளை மூளை தன்னை ஒரு சீரான ஆளா காட்டிக்கிறதுக்காக நடத்துற ஒரு பெரிய நாடகமா இருக்கலாம்.
இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. நாம எடுக்கிற முடிவுகளுக்கு நாமே காரணம் இல்லைன்னா அப்புறம் எப்படி நம்ம செயல்களுக்கு பொறுப்பேத்துக்க முடியும்? இது ஒரு குழப்பமான விஷயமா தோணுதோ?
அது நியாயமான கேள்விதான், முக்கியமான குழப்பமும் கூட. நாம் அதுக்கு பின்னால வரலாம். பொறுப்புணர்வு பத்தின பார்வை எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். ஆனா இப்போதைக்கு இந்த நான்கிற கட்டமைப்போட இன்னொரு அஸ்திவாரம், அதுதான் நினைவு, மெமரி.
ஆமா, நம்ம அடையாளம் முழுக்க முழுக்க நினைவுகளை சார்ந்துதானே இருக்கு.
கரெக்ட். நீங்க யாருங்கிறது நீங்க முன்னாடி யாரு, என்ன செஞ்சீங்கன்னு ஞாபகம் வச்சிருக்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா நினைவு எவ்வளவு நம்பகமானது? டாக்டர் எலிசபெத் லாஃப்டஸோட ஆராய்ச்சி இங்க ரொம்ப முக்கியம்.
அவங்க என்ன சொன்னாங்க?
நினைவுகள்ங்கிறது ஒரு வீடியோ ரெக்கார்டிங் மாதிரி அப்படியே பதியறதில்லைன்னு அவங்க நிரூபிச்சாங்க. அது மறுகட்டமைப்புகள், ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்.
மறுகட்டமைப்புகளா? அப்படின்னா?
அப்படின்னா ஒவ்வொரு தடவை நீங்க ஒரு பழைய நினைவை ஞாபகம் படுத்த முயற்சிக்கும் போதும் அதோட மூல வடிவத்திலிருந்து அப்படியே எடுக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா நீங்க அத நினைவோட துண்டுகள்ல இருந்து திரும்பவும் உருவாக்குறீங்க.
ஓ.
அந்த சமயத்துல அந்த துண்டுகளை நீங்க மாத்தலாம், சிதைக்கலாம், இல்லைன்னா மொத்தமா புது விஷயங்களை கூட சேர்க்கலாம், உங்களுக்கே தெரியாம.
என்னது, புது விஷயங்களையா?
ஆமா, நடக்கவே நடக்காத சம்பவங்களுக்கு கூட தெளிவான உணர்ச்சிகரமான நினைவுகளை மனுஷங்க மனசுல பதிய வைக்க முடியும்னு லாஃப்டஸ் காட்டியிருக்காங்க.
அப்போ நம்ம அடையாளத்தோட அஸ்திவாரமே இவ்வளவு உறுதியற்றதா?
யோசிச்சு பாருங்க, உங்க அடையாளத்துக்கு அடிப்படையா நீங்க நினைக்கிற நினைவுகளே இவ்ளோ நம்பகத்தன்மை இல்லாம சுலபமா மாத்தக்கூடியதா இருந்தா, அது மேல கட்டுன சுயம்ங்கிற கோட்டை எவ்வளவு உறுதியா இருக்கும்?
நினைவுகள் தான் நம்மள நாமா வச்சிருக்குன்னா, நாம தினமும் தூங்கும்போது என்ன ஆகுது? அந்த நான் எங்க போகுது?
ஆமா, நல்ல கேள்வி.
ஒவ்வொரு ராத்திரி தூக்கத்திலையும் அந்த சுயம் சுத்தமா மறைஞ்சிடுது. அனுபவத்தோட தொடர்ச்சி அங்க கட்டாகிடுது.
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க காலையில முழிக்கும்போது சில நினைவு துண்டுகளை சேர்த்து நேத்து ராத்திரி தூங்குன அதே ஆள்தான்ங்கிற கதைய மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அந்த இணைக்கிற பாலம் எது?
எது?
அது மறுகட்டமைக்கப்பட்ட நினைவு மட்டும்தான். அதுவும் இல்லாம அந்த நினைவே ஒரு கிரியேட்டிவான மறுகட்டமைப்புன்னு இப்ப நமக்கு தெரியும். அப்போ அந்த தொடர்ச்சி எவ்வளவு உண்மையானது?
இந்த சுயத்தை பத்தின சந்தேகம், இந்த நான் ஒரு நிலையான பொருள் இல்லைங்கிற புரிதல், இது அறிவியலுக்கு மட்டும் சொந்தமானது இல்ல இல்லையா? பழங்கால ஞான மரபுகளும் இத பத்தி பேசியிருக்க.
நிச்சயமா. குறிப்பா பௌத்த தத்துவத்துல 2500 வருஷத்துக்கு மேல இது ஒரு மைய கருத்தா இருக்கு. அவங்க இத அனத்தான்னு சொல்றாங்க. அதாவது நோ செல்ஃப், இல்லனா சுயமின்மை.
சுயமென்மை.
அவங்க சுயத்தை ஒரு நதி மாதிரி ஒப்பிடுறாங்க. நதி எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுல எப்பவும் ஒரே தண்ணி இருக்காது. ஆனா தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது ஒரே நதியா தெரியுது. இல்லனா ஒரு மெழுகுவர்த்தி சுடர் மாதிரி அது நிலையா இருக்கிற மாதிரி தோணினாலும் ஒவ்வொரு நொடியும் புது மெழுகு எரிஞ்சு புது காத்து சேர்ந்து அது தொடர்ந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த தொடர்ச்சியோட தோற்றம், அதுக்கு பின்னால இருக்கிற நிலையான தோன்றுதல் மறைதல் அந்த ப்ராசஸ மறைச்சிடுது.
ஆச்சரியமா இருக்கு. பழங்கால உள்ளுணர்வும் நவீன அறிவியலும் ஒரே இடத்துக்கு வர்ற மாதிரி தெரியுதே.
ஆமா, நவீன அறிவாற்றல் அறிவியல், காக்னிட்டிவ் சயின்ஸ், இந்த அனத்தா கருத்தை வேற மொழியில உறுதிப்படுத்துது. உங்க அடையாள உணர்வுங்கிறது மூளையில எங்கேயோ ஒரு மூலையில சேமிச்சு வச்சிருக்கிற ஒரு ஸ்டாட்டிக் ஃபைல் இல்ல.
இல்லையா?
இல்ல, அது ஒரு மாறும் செயல்முறை, ஒரு டைனமிக் ப்ராசஸ். ஒவ்வொரு கணமும் உருவாக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு வர்ற ஒண்ணு. நீங்க ஒரு நினைவை ஞாபகம் படுத்தும் போது ஒவ்வொரு தடவையும் அது திரும்ப மூளையில சேமிக்கப்படுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாற்றி அமைக்கப்படுது.
அப்போ நம்ம மனசு தொடர்ந்து நம்ம கதையை மாத்தி எழுதுதா?
ஆமா, உங்க மனசு தொடர்ந்து நீங்க யாருங்கிற கதையை திருத்தி திரும்ப எழுதி புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் சொல்றோம், நீங்கங்கிறது ஒரு பெயர் சொல் இல்ல, அது ஒரு வினைச்சொல், வேர்ப், ஒரு செயல்முறை.
புகைப்படம் மாதிரி இல்லாம சினிமா மாதிரி.
கரெக்ட்.
சுயத்தை ஒரு புகைப்படத்தோட ஒப்பிடுறதை விட ஒரு திரைப்படத்தோட ஒப்பிடுறது பொருத்தமா இருக்கும். ஒவ்வொரு ஃப்ரேமும் அடுத்தடுத்து வேகமா ஓடும்போது இயத்தத்தோட மாயை உருவாகுது. ஆனா அந்த முழு சினிமா வரிசையிலயும் மாறாம இருக்கிற ஒரே ஒரு உறுப்புன்னு எதுவுமே இல்ல.
நரம்பியல், நினைவு ஆராய்ச்சி, பழங்கால ஞானம் எல்லாமே இந்த நான்கிற கருத்தை கேள்வி கேக்குது. இப்போ இன்னொரு படி மேல போய் குவாண்டம் இயற்பியலும் இதுல ஏதோ சொல்லுது போல இருக்கு. அது எப்படி இதுக்குள்ள வருது?
குவாண்டம் இயற்பியல் விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் விசித்திரமாவும் ஆழமாவும் ஆகுது. குவாண்டம் அளவுல அடிப்படை துகள்கள், பார்ட்டிகல்ஸ், அதை கவனிக்கிற வரைக்கும், அதாவது அப்சர்வ் பண்ற வரைக்கும் ஒரு திட்டவட்டமான நிலையில, டெஃபினைட் ஸ்டேட்ல இருக்கிறது இல்ல.
இல்லையா? அப்போ எப்படி இருக்கு?
அது சாத்தியக்கூறுகளோட ஒரு அலையா இருக்கு, வேவ் ஆஃப் பாசிபிலிட்டிஸ். கவனிக்கிற செயல், அதாவது அளவிடுற செயல், அந்த சாத்தியக்கூறுகளோட அலைய ஒரே ஒரு யதார்த்தமா சுருக்குது. Collapses the wave function.
ஓஹோ.
இதோட முக்கியமான உள்நோக்கு என்னன்னா, கவனிக்கிறவரும் அப்சர்வரும் கவனிக்கப்படுற பொருளும் அப்சர்வ்டும் பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்காங்க.
அப்போ நம்ம உணர்வு நிலை யதார்த்தத்தை உருவாக்குதா?
அத நேரடியா சொல்றது கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். ஆனா நரம்பியல் விஞ்ஞானி அனில் செத் சொல்ற ஒரு கருத்து இங்க பொருந்துது. அவர் நம்ம யதார்த்த அனுபவத்தை கட்டுப்படுத்தப்பட்ட மாயத்தோற்றம், கண்ட்ரோல்ட் ஹாலுசினேஷன் சொல்றாரு.
கட்டுப்படுத்தப்பட்ட மாயத்தோற்றமா? அப்படின்னா?
அப்படின்னா உங்க மூளை வெளியுலகத்தை பத்தின தகவல்களை சும்மா செயலற்ற முறையில பாசிவ்லி ஒரு கேமரா மாதிரி பதிவு செய்யறதில்ல. அதுக்கு பதிலா அது புலன்கள்ல இருந்து வர்ற உள்ளீடுகள், சென்சரி இன்புட், ஏற்கனவே இருக்கிற நினைவுகள், அப்புறம் எதிர்காலத்தை பத்தின எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் வச்சு உங்க அனுபவத்தை தீவிரமா உருவாக்குது, இல்லைன்னா கட்டமைக்குது.
உருவாக்குதா?
ஆமா, நீங்க உலகம்னு சொல்றது உங்க மூளையோட அந்தந்த கணத்துக்கான சிறந்த யூகம்தான், பெஸ்ட் கெஸ்.
ஒரு நிமிஷம். கட்டுப்படுத்தப்பட்ட மாயத்தோற்றம்னா நாம பாக்குறது கேக்குறதெல்லாம் உண்மையே இல்லையா?
உண்மைதான், ஆனா நாம நினைக்கிற விதத்துல இல்ல. உதாரணமா நிறங்கள். நிறங்கள் பொருள்கள்ல இயல்பாவே இல்ல. அது உங்க மூளை வேற வேற மின்காந்த அலை நீளங்களுக்கு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்லென்ஸ்க்கு கொடுக்கிற விளக்கம்.
ஓ.
பொருள்களோட திடத்தன்மை கூட நீங்க அதை ஊடுருவி போகாம அதோட பயனுள்ள வழியில தொடர்பு கொள்ள உங்களை அனுமதிக்கிற ஒரு பயனுள்ள கட்டுமானம் தான். குவாண்டம் அளவுல எல்லாமே பெரும்பாலும் வெற்றிடம்தான். உங்க பார்வை புலம் கூட தடையற்றதா தோணினாலும் உண்மையில உங்க மூளை தானா நிரப்புற ஒரு குருட்டு புள்ளி, பிளைண்ட் ஸ்பாட் அதுல இருக்கு.
அப்ப நம்ம அனுபவங்கிறது மூளை வரைஞ்ச ஒரு ஓவியம் மாதிரியா?
சரியா சொன்னீங்க. அது வெளி உலகத்தோட நேரடி பதிவில்ல, அது மூளையால உருவாக்கப்பட்ட ஒரு விளக்கம், ஒரு பயனுள்ள மாடல். அந்த ஓவியம் வெளியிருக்கிற உலகத்தை ஓரளவுக்கு பிரதிபலிச்சாலும் அது மூளையோட சொந்த விளக்கங்கள், எதிர்பார்ப்புகளால ஆனது.
இப்போ கேள்வி என்னன்னா, இந்த கட்டுப்படுத்தப்பட்ட மாயத் தோற்றம், இந்த ஓவியம் யாருக்காக உருவாக்கப்படுது? இந்த காட்சியோட பார்வையாளர் யாரு?
ஆமா, அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அந்த பார்வையாளரை தேடினா என்ன கிடைக்குது? எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சிந்தனையாளரை கண்டுபிடிக்க முயற்சி செஞ்சா?
அங்கதான் அதே முரண்பாடு திரும்பவும் வருது. நீங்க கவனிக்க முயற்சி செஞ்சீங்கன்னா, எண்ணங்கள் சும்மா விழிப்புணர்வுல தோன்றி கொஞ்ச நேரம் தங்கிட்டு அப்புறம் மறுபடியும் அமைதியில கரைஞ்சு போறத பாப்பீங்க. அதுக்குன்னு ஒரு சென்ட்ரல் ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்ல, அதை இயக்குற ஒரு CEO இல்ல. உணர்ச்சிகளும் அப்படிதான், உடல் உணர்வுகளும் அப்படிதான். அவை வானிலை மாதிரி சக்தி வாய்ந்தவை, ஆனா நிலையற்றவை, தற்காலிகமானவை.
கவனிக்கலாம் அந்த மான் உணர்வு கூடவா?
ஆமா, ஏன் அந்த கவனிப்பவரா இருக்கிற நான்கிற உணர்வு கூட நிலையற்றதுதான். சில சமயம் அது ரொம்ப திடமா உண்மையா தோணும், மத்த சமயம் அது கிட்டத்தட்ட இல்லாமலே போயிடும். குறிப்பா ஆழ்ந்த தியானத்துல இல்ல ஒரு வேலையில முழுசா மூழ்கி இருக்கும்போது. அனுபவ ஓட்டத்துக்கு பின்னாடி ஒரு நிலையான மாறாத நாண தேடும்போது அது மேலும் மேலும் நழுவி போற மாதிரி தான் தெரியுது.
அப்போ அந்த நானை கண்டுபிடிக்க முடியலன்னா அதுக்கு பதிலா என்னதான் இருக்கு?
அதுக்கு பதிலா நீங்க கண்டுபிடிக்கிறது விழிப்புணர்வு, அவேர்னஸ மட்டும்தான். இது ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமான விழிப்புணர்வு இல்ல, இது உங்க விழிப்புணர்வு கூட இல்ல, இது வெறுமனே விழிப்புணர்வு. எல்லா அனுபவங்களும், எண்ணங்கள், உணர்வுகள், காட்சிகள், ஒலிகள், சுயத்தை பத்தின உணர்வு உட்பட எல்லாமே தோன்றி நிலை பெற்று மறையறதுக்கான அடிப்படை தளம் அல்லது வெளி, ஸ்பேஸ் இது.
நான் உள்ளடக்கம் இல்ல, நான் அந்த வெளியே.
ஆமா, மூல ஆதாரம் அதை அழகா சொல்லுது. இந்த யோசனைய வெறும் வார்த்தையா பார்க்காம அனுபவமா உணர ஆரம்பிக்கும்போது அது நம்மள அந்த நான்கிற கதையோட அடையாளப்படுத்திக்கிற சுழற்சியிலிருந்து விடுவிக்க ஆரம்பிக்குது.
சரி, இது தத்துவ ரீதியா சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறையில இதெல்லாம் என்ன அர்த்தம்? சுயமும் சுயவிருப்பமும் ஃப்ரீ வில்லும் ஒரு மாயைனா அப்புறம் பொறுப்பு, தனிப்பட்ட வளர்ச்சி, முயற்சி இதுக்கு என்ன இடம் இருக்கு? எல்லாம் முன்னாடியே தீர்மானிச்சதா? இது நம்மள ஒரு மாதிரி சோர்வுக்கோ இல்ல சூனியவாதத்துக்கும் கொண்டு போயிடாதா?
இது ஒரு மிக முக்கியமான பொதுவான தப்பு புரிதல். ஒரு நிலையான மாறாத சுயம் இல்லைன்னு உணர்றது எல்லாம் பயனற்றதுங்கிற எண்ணத்துக்கோ இல்ல செயலின்மைக்கோ வழிவகுக்கணும்னு அவசியம் இல்ல.
இல்லையா?
இல்ல, அதுக்கு மாறா அது மாற்றத்த உணர்வு நிலையோட இயல்பான நிலையா நமக்கு காட்டுது. அகந்தை, ஈகோ இல்ல அந்த நான்கிற கதை அழிக்கப்பட வேண்டிய ஒரு எதிரி இல்ல. அது உயிர் வாழ்றதுக்கும் கத்துக்கிறதுக்கும் இந்த சிக்கலான உலகத்துல நம்மள வழிநடத்தவும் உதவுற உணர்வு நிலையோட ஒரு சிறப்பு செயல்பாடு, ஒரு கருவி.
அப்போ சிக்கல் எங்க வருது?
சிக்கல் எங்க வருதுன்னா, அந்த கருவிய, அந்த செயல்பாட்டை நம்ம உண்மையான முழுமையான சுயமா நாம தப்பா அடையாளப்படுத்திக்கிறதுல தான். இது கம்ப்யூட்டர்ல ஓடுற சாஃப்ட்வேரை கம்ப்யூட்டரோட ஹார்ட்வேரா நினைச்சு குழம்பிக்கிற மாதிரி, இல்ல ஒரு வீடியோ கேம்ல வர கேரக்டரை அந்த கேம் விளையாடுற உண்மையான ஆளா நினைக்கிற மாதிரி.
அப்போ இந்த புரிதல் நம்ம அன்றாட வாழ்க்கையை எப்படி மாத்தும்? இதோட நடைமுறை தாக்கங்கள் என்ன?
இதோட நடைமுறை மாற்றங்கள் ஆழமானவை, நுட்பமானவை.
உதாரணமா முடிவெடுக்கிறது. அது இனி அகந்தையோட குறுகிய கால கணக்கீடுகள், பயங்கள், ஆசைகள் இதிலிருந்து மட்டும் வராம ஒரு ஆழமான அறிவிலிருந்து, உள்ளுணர்விலிருந்து, அந்த தருணத்தோட முழுமையிலிருந்து எழ ஆரம்பிக்குது. உணர்ச்சிகள் இனி உங்களை ஆட்டி படைக்கிற தனிப்பட்ட புயல்களா பார்க்கப்படாது. அதுக்கு பதிலா அவை வானிலை மாதிரி பார்க்கப்படுது. கவனிக்க வேண்டியவை, அதிலிருந்து கத்துக்க வேண்டியவை. ஆனா தனிப்பட்டதா எடுத்துக்கிட்டு மூழ்கிட தேவையில்லாதவை.
மற்றவங்களோட பழகுறதுல எப்படி மாற்றம் வரும்?
அதுவும் கணிசமா மாறும். மத்தவங்களோட எதிர்வினைகள் அவங்களோட அகந்தையோட வெளிப்பாடுகள். அதை நீங்க தனிப்பட்ட தாக்குதலா எடுத்துக்கிறத குறையும். அது அந்த புலத்துல ஏற்படுற இடையூறுகளா பார்த்து தற்காப்பு நிலையிலிருந்து கோவமாவோ பயமாவோ பதில் சொல்றதுக்கு பதிலா ஒருவித தெளிவுல இருந்து கருணையோட பதில் சொல்ல முடியும்.
வேலை, படைப்பாற்றல் இதெல்லாம்?
அதுவும் இன்னும் இயல்பா பாயும். ஏன்னா அங்க எதையோ நிரூபிக்கணும், எதையோ பாதுகாக்கணுங்கிற போராட்டத்துல இருக்கிற ஒரு நான் இல்ல. கருணைங்கிறது ஒரு முயற்சியா இல்லாம தானாவே மலரும். ஏன்னா மத்தவங்களும் அடிப்படையில உங்ககிட்ட இருந்து வேற இல்ல, அவங்களும் இதே பகிரப்பட்ட உணர்வு நிலையோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தாங்கிறத நீங்க ஆழமா உணர ஆரம்பிக்கிறீங்க.
சுயம்னு ஒண்ணு இல்லைன்னா இந்த அனுபவங்களெல்லாம் யாரு, எது பெற்றிருக்குது? இந்த வாழ்க்கைய வாழ்றது யாரு?
இதுக்கு ராத்திரி பாக்குற கனவுகளை ஒரு உதாரணமா பார்க்கலாம். நீங்க கனவு காணும்போது கனவுல ஒரு கனவு கதாபாத்திரம், அதாவது கனவுல வர்ற நீங்க பல அனுபவங்களை பெற மாதிரி தோணுது.
ஆமா.
அந்த கதாபாத்திரம் சந்தோஷப்படுது, பயப்படுது, ஓடுது, பேசுது. ஆனா நீங்க முழிச்சதும் அந்த கனவு கதாபாத்திரம், அது சுத்தின கனவு உலகம், அதுல நடந்த நிகழ்வுகள், தொடர்புகள் எல்லாமே ஒரே உணர்வு நிலையோட, உங்க உணர்வு நிலையோட வெளிப்பாடுகளாவே இருந்துச்சுன்னு உணர்றீங்க.
சரி.
அங்க தனியா சுயாதீனமா இயங்குற ஒரு கனவு கதாபாத்திரம் உண்மையில இல்ல. கனவு அனுபவத்தோட முழுமையா தோன்றுன அந்த உணர்வு நிலை மட்டும்தான் இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம விழிச்சிருக்கிற அனுபவமும் இருக்கலாம் இல்லையா? அனுபவங்களை பெற ஒரு தனி நான் இருக்கிற மாதிரி தோன்ற உணர்வு உண்மையில அந்த அனுபவத்தோட முழுமையா தோன்ற அந்த அனுபவமாவே வெளிப்படுற உணர்வு நிலையா இருக்கலாம்.
அப்போ நாம வாழ்க்கையை கொண்டிருக்கவில்லை, நாமே வாழ்க்கையா இருக்கிறோம்னு சொல்றீங்களா?
ஒரு வகையில அப்படித்தான். இது அனுபவத்தோட செழுமையையோ முக்கியத்துவத்தையோ குறைக்கல. அதுக்கு பதிலா அத அனுபவத்தை நீங்க கற்பனை பண்றதை விட இன்னும் நெருக்கமாவும் உடனடியாவும் ஆக்குது.
எப்படி?
நீங்க வாழ்க்கைய கொண்டிருக்கிற ஒரு தனி நபர் இல்ல, நீங்க இந்த குறிப்பிட்ட அறிதல் மற்றும் இருத்தல் வடிவமா வெளிப்படுற அந்த வாழ்க்கை தான். அப்போ வாழ்க்கையோட நோக்கங்கிறது தனிப்பட்ட அகந்தையோட இலக்குகளை அடையிறதுங்கிறதுல இருந்து உணர்வு நிலையோட ஒட்டுமொத்த பரிணாம வளர்ச்சியில நனவான ஒரு பங்கேற்பாளரா இருக்கிறதுன்னு மாறுது.
தனித்துவம் போயிடுமா?
தனித்துவம் போகாது. அது இன்னும் நெகிழ்வானதா, உண்மையானதா, அந்தந்த தருணத்துக்கு பொருத்தமானதா மாறும். ஒரு சிறந்த ஜாஸ் இசைக்கலைஞர் மாதிரி.
ஓ.
அவருக்கு இசை ஞானமும் வாசிக்கிற திறமையும் உண்டு. ஆனா அவர் ஒரு குறிப்பிட்ட ஸ்கோரை மனப்பாடம் செஞ்சு வாசிக்கிறதில்ல. அவர் அந்தந்த தருணத்துல எழும் இசைக்கு, மத்த வாத்தியக்காரங்களோட இசைக்கு ஆக்கப்பூர்வமா பதில் சொல்லி புதுசா ஒண்ணு உருவாக்குறார். நிலையான சுயத்தோட ஸ்கோரை பின்பற்றதுக்கு பதிலா நீங்க அந்தந்த தருணத்தோட இசையோட இணைஞ்சு போறீங்க.
அப்படி பார்க்கும்போது நம்ம கடந்த கால வாழ்க்கை, அதோட ஏற்ற இறக்கங்கள், ஏன் நம்ம தப்பு இல்ல தோல்வின்னு சொன்ன பகுதிகள் கூட வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்கும் போல இருக்கே.
நிச்சயமா உங்க வாழ்க்கை வரலாற்றோட ஒருவித பரிபூர்ணத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. சவால்கள்ங்கிறது உங்களை இந்த ஆழமான விழிப்புணர்வுக்கு கூட்டிட்டு போன வழிகளா இருந்துச்சுன்னு உணர்வீங்க. அஷ்டமாத மனுஷங்க உங்களுக்கு தெரியாமலேயே நீங்க எங்க இன்னும் அந்த பழைய நான்கிற கதையில சிக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு சுட்டி காட்டின ஆசிரியர்களா இருந்திருக்காங்க. அந்த நான்கிற கதை எப்பவுமே ஒரு பலவீனமான தற்காலிகமான கட்டுமானமா தான் இருந்துச்சுன்னு நீங்க உணர ஆரம்பிக்கலாம்.
ஆனா இந்த அங்கீகாரம், நான் இந்த உடல் மனம் கதையில்ல, நான் அந்த எல்லையற்ற விழிப்புணர்வு, அந்த சாட்சி என்பது ஒரு தடவை நடந்துட்டா போதுமா, இல்ல இது ஒரு தொடர் செயலா?
இது ரொம்ப முக்கியம். இது ஒரு தடவை ஞானோதயம் அடைஞ்சிட்டா முடிஞ்சிடுற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான நினைவூட்டல், ஒரு தொடர்ச்சியான அங்கீகாரம்.
அப்படியா?
ஆமா. சில நேரங்கள்ல நீங்க இந்த விழிப்புணர்வோட தன்மையில ரொம்ப தெளிவா நிலை பெற்றிருப்பீங்க. மத்த நேரங்கள்ல பழைய பழக்க வழக்கங்களால, சிந்தனை முறைகளால மறுபடியும் அந்த நான்கிற கதையில சிக்கிக்குவீங்க. இது ரொம்ப இயல்பானது.
சரி.
சுய விசாரணைங்கிறதோ நீங்க இல்லாத ஒன்ன புதுசா அடையறத பத்தி இல்ல. அதுக்கு பதிலா எப்பவுமே எது உண்மையா இருக்கோ அதை திரும்ப திரும்ப நினைவுக்கு கொண்டு வர்றது, அதுல நிலைக்கிறத பத்தி தான்.
அப்போ தியானம், சுய விசாரணை எல்லாம்.
தியானம், சுவாவிசாரணை மாதிரி பயிற்சிகள் ஏற்கனவே இருக்கிற அந்த அடிப்படை உணர்வு நிலைய, அந்த அமைதியான சாட்சிய திரும்ப திரும்ப அங்கீகரிக்க உதவுற கருவிகள். அவ புதுசா எதையும் உருவாக்கல. உலகத்துல இருக்கிற எல்லாமே, ஒவ்வொரு அனுபவமும் அந்த உணர்வு நிலை தன்னைத்தானே வெவ்வேறு வடிவங்கள்ல அறிஞ்சுக்கிறத பிரதிபலிக்குது.
ஆக இன்னைக்கு நாம ஆராய்ஞ்ச இந்த நீண்ட ஆழமான உரையாடலோட மைய கருத்தை திரும்பவும் நினைவுபடுத்துவோம். நீங்க உங்க கண்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற ஒரு சின்ன நபர் இல்ல.
ஆமா.
அதுக்கு பதிலா நீங்க தான் அந்த எல்லையற்ற விழி, எண்ணங்கள், உணர்வுகள், அனுபவங்கள் எல்லாமே தோன்றி மறையிற அந்த அடிப்படை விழிப்புணர்வு. இந்த அங்கீகாரம், இந்த அடையாள மாற்றம் எல்லாவற்றையும் மாற்றும் ஆற்றல் கொண்டது. நீங்க சிந்திக்கிற விதம், உணர்ற விதம், செயல்படுற விதம், அப்புறம் இந்த உலகத்தோட நீங்க தொடர்பு கொள்ற விதம் எல்லாத்தையும்.
உங்களுக்கும் இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் கடைசியா ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன். விழிப்புணர்வே அடிப்படை தளமாவும் கவனிப்பவரும் கவனிக்கப்படுறவரும் பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருந்தா, குவாண்டம் இயற்பியல் சுட்டி காட்டுற மாதிரி நம்மள அந்த தூய விழிப்புணர்வா நனவோடு அங்கீகரிக்கிறதுங்கிறது நம்ம அக அனுபவத்தை மட்டும் மாத்துமா, இல்ல நாம யதார்த்தம்னு உணர்ற அந்த கட்டுப்படுத்தப்பட்ட மாய தோற்றத்தையே அது நுட்பமா பாதிக்க முடியுமா?
அதாவது நம்ம விழிப்புணர்வோட தரம் நாம அனுபவிக்கிற யதார்த்தத்தோட தன்மையை மாத்த முடியுமா?
ஆமா, வேறு விதமா கேட்டா அப்படிதான். இது பத்தி நீங்க ஆழமா யோசிக்கலாம்.